Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରିଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து காலிஃப்ளவரில் வந்து இது பக்கோடா மாதிரி செஞ்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் கார்த்திகா சிஸ்டர் வந்து பார்சல் அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ தான் நீங்கள் என்னோட சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா please like and share subscribe பண்ணி பாருங்கள். சாரி சாரி இன்னொரு சிஸ்டர் வந்து கேட்டே இருந்தாங்க, உங்கள் ஊர் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. எங்களோட ஊர் பேர் வந்து நான் இப்போ இங்கே இருக்கிற ஏரியாவோட பேர் வந்து அம்பசாலோ. அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிக் வந்து ஜெகசிங்பூர். சரண்யா சிஸ்டரோட இது வந்து கேட்டிருந்தீங்க. எனக்கு பாலேஸ்வர் தெரியும், அவங்களோட ஊர் பேர் எனக்கு தெரியாது. நீங்கள் அவங்களோட சேனலில் பார்த்து அவங்கள கேட்டுக்கோங்க, அவங்க சொல்லுவாங்க ஊர் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. ஓகே, நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். டீ டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் வந்து கார்த்திகா சிஸ்டர் என்ன அமைச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து லாஸ்ட்டில் வந்து போட்டிருப்பேன். பாருங்கள், ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பாருங்கள், கோபி வந்து ஒரு ரெண்டு கோபி கட் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து இது என்னவோ கீரைன்னு சொல்லுவாங்க, அதை பேரே வாயில் நுழைய மாட்டேங்குது. போன வாட்டி இந்த கீரை வாங்கியிருந்தோம். அதையும் நீங்கள் வந்து கும்முட்டி கீரை என்ன என்னவோ சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பூசணிக்காய் பூ வறுவல் இன்றைக்கி வந்து இவ்வளோ செய்ய போகிறோம். பாருங்கள், இதெல்லாமே பண்ணிவிட்டு மாமியார் வந்து நான் இவ்வளோ மாமியார்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், நான் வந்து அடுப்பு பற்ற வச்சிடுங்க மாமி, பற்ற வச்சிட்டிங்கன்னா அடுப்பில் வந்து அந்த கோபி சில்லி கோபி மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மாமியாரும் வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சிட்டாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கேன். பாருங்கள், அந்த இடம் ஃபுல்லாகவே இப்போ வந்து நீட்டாக இருக்குது, உட்காரவும் ரொம்ப அழகாக இருக்குது இப்போது. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு வந்து வேக வச்சிடணும். ரொம்ப வேக வச்சோம் அப்படின்னா நம்ம வந்து பக்கோடா பண்ணும்போது நல்லாவே இருக்காது. அதனால ஓரளவுக்கு வந்து வேக வச்சுக்கினா போதும். நான் வந்து கொஞ்சம் ஏன்னா நான் அங்கே மசாலா வந்து அரைச்சிட்டு கலக்கிட்டு இருந்தேன். அப்படின்னும்போது கொஞ்சம் வெந்துடுச்சு. ஓகே வாங்க இப்போ மசாலா வந்து எப்படி எல்லாமே மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ வந்து அந்த கோபி மஞ்சூரிக்கு வந்து என்கிட்ட மஞ்சூரி பவுடர் இல்லை, அதனால் சிக்கன் கபாப் மசாலா இருக்குது.
ଉପରକୁ ଦେଖା, ମସଲା ଦେଖାନ୍ତୁ, ମୁହଁ ଦେଖାନ୍ତୁ।
இங்கே பாருங்கள், சிக்கன் கபாப் மசாலா இங்கே வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து கொஞ்சமாக நான் வந்து ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். அதிகமாக நான் ஆட் பண்ணல, கொஞ்சமாக தான் நான் ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்து போண்டா மாவு, அதுக்கப்புறம் வந்து மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் அரிசி மாவெல்லாம் இருக்குது. இப்போ வந்து இதில் நம்ம வந்து போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அதிகமாகவே செஞ்சுருக்கோம், மாமியாரோட அம்மா வீட்டுக்கும் கொடுத்து அனுப்புகிறோம். அதனால இங்கே பாருங்கள், ஏன்னா அவங்களும் எதுவும் சாப்பிட்டதில்ல. சரி செய்யறது செய்கிறோம், ஒரே வாட்டி செஞ்சு அவங்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு.
அரிசி மாவு கொஞ்சம் தான் இருக்குது. நானாக வீட்டில் அரைச்சது பச்சை அரிசி, அதில் எல்லாம் போட்டுக்கலாம். கிறிஸ்பியாக இருக்கும் சாப்பிடும்போது. இது வந்து கார்ன்ஃப்ளவர், கார்ன்ஃப்ளவர் எல்லாம் போட்டுக்கலாம்.
ଦେଖିକି କରିବେ, ଫେବୃଆରୀ ମାର୍ଚ୍ଚ ମାସ ଦେଖିକି হয়।
இது வந்து மைதா.
ମାର୍ଚ୍ଚ ମାସ ତ।
மைதா போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் அது வந்து ஸ்டிஃபாக நிற்கும், அதனால தான்.
କଣ?
பாருங்கள், மைதா வந்து போட்டாச்சு. இப்போ வந்து நீங்கள் சோடா போட்டுக்கிறதா இருந்தால் போட்டுக்கலாம், ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் போட்டுக்கிறேன் கொஞ்சம், அது சோடா போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இவ்வளோ தான் போட்டுக்கிறேன். இது வந்து மிளகாய்த்தூள். காரம் இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் காரமாக கூட இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோபி மஞ்சூரியில் நம்ம ஆல்ரெடி வந்து உப்பு போட்டு தான் வந்து வேக வச்சுருப்போம். அதனால ரெண்டு ஸ்பூன் போகட்டும். அதை போட்டு ஒன்று சாப்பிட்டு பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கான்ட்டு நான் பார்த்துக்கலாம். முதல்ல வந்து இப்படியே கையிலே மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணால் எல்லாமே மிக்ஸ் ஆகும். இன்றைக்கி நாலஞ்சு வெரைட்டி வந்து ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தண்ணியை ஊற்றிட்டு நம்ம அதை டிப் பண்ணி கார்ன்ஃப்ளவரை போட்டு டிப் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். காலிஃப்ளவர், சாரி, ஐயோ எனக்கே வாய்ஸ் வந்து இதாகுது. இது கரைச்சிட்டு ஃப்ரீசரில் இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இதை வச்சிடலாம். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட காட்டுறேன். நான் பந்த் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிடலாம். பாருங்கள், கீரை கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜிலலாம் வச்சாச்சு. இது கீரைக்காக வந்து பெரிய அவரைக்காய், கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு போட்டிருக்கோம். இதை வெந்ததுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கீரையை வந்து நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து குழம்பு அப்பாவுக்கும் அண்ணாவுக்காக குழம்பும் பண்ணிட்டேன். இப்போ வாங்க வந்து கோபி மஞ்சூரியன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கீரை போடுறது வந்து என்னால் போட முடியல, ரொம்ப வேலையாக இருந்துச்சு. அந்த அதை இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந் நான் சுட்டுக்கிட்டே இருக்கும்போது அண்ணாவும் வந்து பாதி காலி பண்ணிட்டாங்க. இதை வந்து அதனாலேயே என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா ரெண்டு கையுமே வந்து ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக வேலை நடந்துக்கிட்டே இருந்துச்சு. அடுப்பில் செய்கிறதுனால எனக்கு அது வந்து பழக்கம் இல்லாமல் போயிட்டதுனால அடுப்பில் வந்து சுத்தமாக என்னால் செய்ய முடியல. ரொம்ப தீ அதிகமாக ஆன மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ அதனாலேயே வந்து என்னால் யார் சாப்பிட்டதும் என்னால் வீடியோ எடுக்க முடியல. பேக்கிங் பண்ணி மாமியார் வந்து நான் சுட சுடவே எடுத்துகிட்டு போய் மாமா வீட்டில் கொடுத்துட்டு வந்துருங்க மாமி அப்படின்னு சொன்னதுமே அண்ணாவுக்கு வந்து பேக்கிங் பண்ணி மாமியார் வந்து கொடுத்துட்டாங்க. அதனாலேயே வந்து என்னால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு ரெண்டு பேருக்கும் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் மாமா வீட்டுக்கும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன். அவங்களும் வந்து நல்லாயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்றது மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், கையில் வந்து இந்த கையில் அந்த கையில் ஃபோனை வந்து கொஞ்சமாக சரி எவ்வளோ சுட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அதை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், இன்னும் இவ்வளோ இருக்குது. உட்காந்துக்கிட்டு நான் வந்து மூன்றரை மணி ஆயிடுச்சு. நேற்று நேற்று தான் நான் வந்து இதை இது பண்ணியிருந்தேன், சுட்டிருந்தேன். நேற்று மூன்றரை மணி ஆன உடனே அப்படியே கம்முன்னு போய் படுத்துட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்ன சிஸ்டர் தூக்கமா அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம டயர்டு. அதுவும் வந்து தொடர்ந்து ஒரு ரெண்டரை மணி நேரம் உட்காந்து பொரிக்கிறோன்றது வந்து சின்ன விஷயம் கிடையாது. அடுப்பில், அதுவும் நம்மளுக்கு தெரியாத அடுப்பில். ஓகே, யார் யார் சாப்பிட்டாங்கன்றதை காட்ட முடியல. ஓகே வாங்க இப்போ வந்து கார்த்திகா சிஸ்டர் என்ன பார்சல் அனுப்பிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். நான் கூட நினச்சேன் இங்கே ஒடிசாவில் அப்படின்னா பாலேஸ்வர்னா ஒடிசா பக்கத்தில் மினிமம் ஒரு நாள் ட்ராவலிங் தான் அப்படின்னு நினச்சிட்டு, பட் பார்சலில் வந்து வரும்போது என்கிட்ட கார்த்திகா சிஸ்டர் சொன்னாங்க, சிஸ்டர் இன்னும் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சிஸ்டர் பாலேஸ்வர் இங்கே தானே இருக்குது, ஆனால் நாலு நாள் அஞ்சு நாள் ஆகுதுன்னு சொல்கிறீங்களே, அதுவே தமிழ்நாட்டுக்கு அப்படின்னாவே எட்டு நாள் ஒம்பது நாள் போயிடுது அப்படின்னு சொன்னதுமே எனக்கும் தெரியல சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து கார்த்திகா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் எனக்கு இந்த மாதிரி தைச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக சிஸ்டர் நீங்கள் அனுப்பிச்சி விடுங்க, நான் தைச்சி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னால் சுத்தமாக ஓப்பன் பண்ண முடியல, எந்த பக்கம் ஓப்பனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சரி இந்த பக்கமே நம்ம வந்து ஓப்பன் பண்ணி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வந்து எனக்கு ப்ளவுசஸ் பீசஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. அதோட அன்பாக்சிங் தான் இது. நாலு நாள் அப்படின்றது வந்து ரொம்ப அதிகம். எனக்கு வந்து அஞ்சு நாளில் வந்துச்சு. இன்றைக்கி தான் வந்துச்சு. இன்றைக்கி தான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. மேபி நேற்று நைட்டு வந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஓப்பன் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, இதுதான் கார்த்திகா சிஸ்டரோட ப்ளவுஸ்.
பாருங்கள், இது வந்து நல்லாயிருக்கு க்ரீன் கலரில். இதில் வந்து ஏதாவது பேட்ச் ஒர்க் மாதிரி அந்த பண் அந்த மாதிரி பண்ணால் சூப்பராக லுக்காக இருக்கும். இது ரொம்பவே நல்லாயிருக்கு. சாரீ கலர் என்னன்னு தெரியல, கேட்டு பார்க்கலாம் என்ன கலர் சாரீ கலர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு மேட்சிங்காக வச்சோன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா கோல்டன் கலர் வச்சா கூட நம்ம க்ரீன் அண்ட் கோல்டு மிக்ஸ் ஆன சாரீஸில் கூட நம்ம வேர் பண்ணிக்கலாம். இது வந்து அவங்க பொங்கலுக்கு எடுத்த இது ப்ளூ கலர். அதுக்கப்புறம் இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கும்போது அங்கே இருக்கும்போது எடுத்தாங்க. இது வந்து பிளெயின் ப்ளவுஸ் ரெண்டுமே. இங்கே பாருங்கள், ரெண்டுமே இது வந்து பிளைன் ப்ளவுஸ். டே டேயில் ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுக்கு டெய்லி யூஸ்க்காக இது நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ப்ளவுஸ் வந்து கொ அனுப்பிச்சிருந்தாங்க. இது பாருங்கள், இதுவும் பொங்கலுக்கு போன பொங்கலுக்கு எடுத்திருக்காங்களா இல்லை சாவித்திரிக்கு எடுத்தாங்களான்னு தெரியல, ஞாபகம் இல்லை. ஆனால் இது கூட எடுத்திருந்தாங்க, நம்மள வீடியோக்குள்ளே கூட காமிச்சிருந்தாங்க. இது வந்து மெஷர்மெண்ட் ப்ளவுஸ் அவங்களோட இது. ரொம்ப குட்டியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப லென்த்து இடுப்பு சைஸே வந்து இருபத்தெட்டு அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் அண்ணா கிட்ட சொன்னேன். அண்ணா கிட்ட சொன்ன உடனே எனக்கு வந்து லைனிங் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவர் எந்த எந்த டைம் எங்கே இருப்பாருன்னு தெரில. அதுக்கப்புறம் லைனிங்கு, லேஸு, அதுக்கப்புறம் நூல் எல்லாமே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதுவே ரொம்ப ஹாப்பியாக ஆகிடுச்சி. ஏன்னா உடந்த உடனே வந்து இது பண்ணுறது வந்து ரொம்பவே கஷ்டம். இப்போ வாங்கி கொடுத்துட்டாங்க அப்படின்னா நான் வந்து ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்றா ஸ்டிச் பண்ணால் கூட அஞ்சு நாளில் அஞ்சு ப்ளவுஸு முடிச்சிடலாம். கண்டினியூஸாக என்னால் இப்போ வந்து ஸ்டிச்சிங் பண்ணவே முடியல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஓகே ஃபேம் ஃபேமிலிஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். Thank you so much. Support பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and subscribe பண்ணுங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.